பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து கோவிலுக்குரிய அந்த ஒரு ஜன்னல் அப்படின்னு நினைக்கலாங்க. அது ஜன்னல் கிடையாது, கோவில்ல இருக்கக்கூடிய அந்த ஓட்டை. அந்த ஓட்டை இது வழியா பாத்தீங்கன்னா தெரியும். உள்ள பாத்தீங்கன்னா உள்ள முற்றோதல் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அந்த கோவிலுடைய ஓட்டை. இது இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, இந்த மேல் பக்கத்துல எல்லாமே பாருங்க முற்றிலும் சிதலமடைஞ்சு விழுகக்கூடிய தருவாயில இருக்குது. இந்த மண்டபத்துல ஒரே ஒரு தூண்ல தான் மத்த எல்லா தூண்களுமே மேல நிக்குதுங்க. அந்த ஒரு தூண் கீழே விழுந்துருச்சுன்னா இந்த மண்டபம் முற்றிலும் கீழே வந்து சரிஞ்சு விழுந்துரும். இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் கடம்பூர் அப்படின்ற கிராமத்துல பெருங்கருணீஸ்வரர் பெரிய பிராட்டி சிவாலயம். இந்த சிவாலயம் தன்னுடைய நிலைமையில ரொம்பவும் அழிந்துட்டு வரக்கூடிய ஒரு சிவாலயமா அந்த சிவாலயம் இருக்குதுங்க. இன்னைக்கு இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஜமீன்தார்கள் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த திருத்தலத்துல இன்னைக்கு போய் வந்து நம்ம ராஜாவை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அவர்கிட்ட அனுமதியும் கேட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து அவங்க விரைந்து இந்த திருப்பணி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் மனதுல வேண்டிக்கோங்க. ஏன்னா உள்ள இருக்கிற சாமி பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு திருமேனி. அந்த திருமேனி ஒரு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு கருவறைக்குள்ள ஒரு அழகான மறுபடியும் இந்த கோவில் வந்து எழும்பணும் அப்படின்றது எங்களுடைய ஆசைங்க. அதுக்காக தான் இப்போ வந்து உள்ள அடியார்கள் பெருமக்கள் பாத்தீங்கன்னா முற்றோதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்க எப்படி வந்து விண்ணப்பம் சாமிக்கு இங்க வந்து வைக்கிறோமோ, நீங்க அதே மாதிரி வீட்டுக்குள்ள உங்க மனதுக்குள்ள இந்த விண்ணப்பம் வச்சுக்கோங்க. நல்லா முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையிலையும் பார்த்துட்டு நாம காணொலியை பகிராம போனோம்னா அது வந்து நம்ம ஒரு சிவத்தொண்டு பண்றதுக்குரிய ஒரு அர்த்தமே இல்லாம போயிடுங்க. அதனால ஒரு சிவத்தொண்டு நீங்க பண்ணணும்னா இந்த பெரும் கருணீஸ்வரரை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. சிவாய நம.